அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் இஃப்தியாருக்கும் ஷஹாருக்குமே சேர்த்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து என் பொண்ணுக்கு வந்து 12th எக்ஸாம்ன்றதுனால ஃபஸ்ட்டு டே எக்ஸாமுக்கு கிளம்பிட்டுருக்கா. பசங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்கூல் இருக்கிறதுனால எல்லாருமே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னுடைய வேலையை இஃப்தியார் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பு ஊற போட்டிருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின், இது கூட வந்து சியா சீட்ஸுமே ஊற போட்டிருக்கேன். எது எது ஊற போடணுமோ அதெல்லாமே ஊற வச்சுருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா கருப்பு சன்னாவையுமே ஊற போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து லெமன் ஜூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஜூஸ் ஐட்டம்லேருந்து என் பையன் சொல்லிட்டு போனால் லெமன் ஜூஸ் பண்ணிவிடுங்கன்ட்டு. அதுக்கு வந்து லெமன் ஜூஸில் வந்து இந்த சியா சீட்ஸ் கூடவே வந்து வச்ச பாதாம் பிசின், சுகர் எல்லாமே ஆட் பண்ணி கலந்து வச்சுட்டு இந்த லெமன் ஜூஸை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் பெரியம்மா தான் அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. வெறும் இந்த லெமன் ஜூஸை மட்டும்தான் வச்சு நாங்கள் நோம்பையே திறப்போம். இப்போ அதை பார்க்கும்போது அவங்களுடைய ஞாபகம் தான் எனக்கு அதிகமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடித்து விட்டுட்டு இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு ஊற போட்டிருக்கு. அது வந்து வடை செஞ்சுக்கலான்ட்டு வடை வந்து நோன்பு ஆரம்பித்து செய்யவே இல்லை. அதனால் வந்து இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு வடையை செஞ்சலான்ட்டு அதுக்கு வந்து ஒரு துண்டு இஞ்சி, குட்டி குட்டியாக இருக்கிற ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு லவங்கம், சால்ட்டு எல்லாமே எடுத்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு பிளாக் சன்னா வந்து உனக்கு சன்னா மசாலா செய்யலான்ட்டு அதுக்கு வந்து நம்ம ஊற வச்சுருக்க சன்னாவை இந்த குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் மீடியம் சைஸில் இருந்தால் போதும். அதுக்குன்னு தனியாக நம்ம வேக வைக்க வேணாம். இது கூடவே போட்டு ரெண்டுத்தையுமே ஒரேடியாக வேக வச்சிடலாம். இதில் தேவையான அளவுக்கு சால்ட்டையுமே ஆட் பண்ணி ஒரு 5-6 விசில் கொடுத்துருக்கேன். நல்லாவே வெந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். சன்னா வேறு ஒரு பாத்திரத்துலேயுமே உருளைக்கிழங்கு வந்து அதோட தோலையெல்லாம் நீக்கிட்டு அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என் பொண்ணுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவுமே பிடிக்கும் ஷெரீனுக்கு. அதனால் வந்து அவளுக்கு பிடிச்சது எனக்கு செய்யலான்னு சொல்லிட்டு இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து எண்ணெயை சூடாக்கி நம்ம இந்த வடையை எடுத்து வச்சிடலாம். ஏன்னா டைமும் கிட்ட நெருங்கிடுச்சு, 5:30 ஆகிடுச்சு. அதனால் வந்து அதையுமே வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வடையுமே இப்போ வேறு ஒரு பேனில் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு ஆயிலை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனுக்கு வந்து சீரகம், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாட் மசாலா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஆயிலு இது கூட வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த கருப்பு சன்னாவுமே ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையுமே ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுக்கு வந்து இதோட முடியாது. இது கூட வந்து நம்ம இப்போ வெங்காயம், தக்காளி இதெல்லாமே ஆட் பண்ண போகிறோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா வடை ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவில் கலந்து வச்சுருக்க அந்த பிளாக் சன்னாவுமே வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கூடவே வந்து கொத்தமல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சால்ட் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போவே சன்னா மசாலா கரெக்டாக இருந்ததுன்னா அப்போ வேணாம். இப்போ வந்து நம்ம கடைசியாக வந்து லெமனை வந்து ஸ்க்யூஸ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இது கூட நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா இதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இதில் ஒயிட் கலர் சன்னாலுமே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இதில் வந்து மாங்காவும் போடலாம். இனி மாங்காய் இல்லாததுனால நான் வந்து லெமன் ஜூஸை மட்டும் போட்டேன். சேர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சஹாருக்கு மார்னிங் ஒரு 2:30க்கு வந்து மீல் மேக்கர் வச்சு இன்றைக்கி வந்து குஷ்கா செய்யலான்ட்டு ஒரு 2:30க்கு எழுந்ததுனால வந்து அப்போ தான் வந்து சுட தண்ணியை வச்சு நான் என்ன பண்ணேன், ஊற வச்சுட்டேன் மீல் மேக்கரை. அது ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு ஊறினாலே போதும். அது நல்லா சாஃப்ட்னஸாக கொடுத்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் கேஜிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து குஷ்கா செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு 2 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து அந்த குஷ்காக்கு சைட் டிஷ்ஷாக வந்து முட்டை வந்து ஃப்ரை பண்ணுறேன்னு சொன்னேன். இல்லை எனக்கு பாயில் பண்ணி கொடுத்துடுங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு இன்றைக்கி பாயில் பண்ணுறதுக்காக எக்கை செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து சீரக சம்பா ரைஸில் தான் இதை குஷ்கா செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து பாஸ்மதி ரைஸில் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த டேஸ்ட்டை விட இப்போ என்னவோ தெரியல, எங்களுக்கு வந்து இப்போது இந்த சீரக சம்பா ரைஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் வாசனையாகவும் இருக்குது. அதனால தான் வந்து எப்போவுமே வந்து சீரக சம்பாவை வாங்கி வச்சுக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து 5 கேஜிக்கெலாம் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் இருக்கும். இப்போ 5 கேஜிக்கு வந்து சீரக சம்பா மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஆயில் ஆட் பண்ணி லவங்கம், பட்டை, பச்சை மிளகா கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தெல்லாம் வதக்கி போட்டுட்டு இஞ்சி பூண்டு 3 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 2 தக்காளியை மட்டும் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், போதும். அதனால் வந்து 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்க இந்த மீல் மேக்கரையுமே ஆட் பண்ணி நல்லா இது கூடவே நல்லா வதக்கி விட்டு குக் பண்ணி விடலாம். மீல் மேக்கர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குஷ்காக்கு தேவையான மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூனுக்கு வந்து பத்திக் மசாலா. இது எல்லாமே ஸ்மால் சைஸ் ஸ்பூனில் தான் ஆட் பண்ணுறேன். ஒரு மீடியம் ஸ்பூனில் மிளகாய் தூள் வந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு மசாலா எல்லாமே இப்போ ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லியுமே புதினாவுமே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி அதையுமே ஆட் பண்ணி இது கூட நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து 2.5 கப் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதனால் வந்து 3.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் கரெக்ட் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக வந்து அரிசியை போட்டு தம் கொடுக்க வேண்டியது தான். நடுவில் முட்டையும் பாயில் பண்ணிவிட்டு தயிர் பச்சடியெல்லாம் வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு சஹாருக்காக எழுப்பி விட்டு அவங்களும் ரெடி ஆகிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. அவங்களுக்குமே இந்த சூடாகவே சாப்பாடு இருந்தது. ஏன்னா மார்னிங் செய்யும் போது சூடாக இருக்கும்போது பசங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. அதனால தான் ஒரு 2:30க்கு அந்த மாதிரி எழுந்துச்சி செஞ்சிடுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நெக்ஸ்ட்டு ஒரு இஃப்தியாரோட வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Okay, bye.